field work போகும்போது நம்ம அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகணும், அந்த நபர் வந்து க்ளோசிங் ஆகணும், அந்த அந்த பிஸ்னஸ் வந்து க்ளோசிங் ஆகணும். அதுக்கு நம்ம சில விஷயங்கள் பார்க்கலாம், சில பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யாரை மீட் பண்ண போகிறோம், அவர் எந்த விஷயம் அவருக்கு வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருப்பார், அவர் அந்த எ- எது விருப்பமாக இருக்கும் அவருக்கு, என்ன வந்து அவர் ஒர்க் பண்ணுறாரு, இல்லை அது பிஸ்னஸ் பண்ணுறாரா, அவருக்கு எந்த பிஸ்னஸில் எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் இருக்குது, அவருடைய பிஸ்னஸில் என்ன விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ரகிள் இருக்கும், என்ன விஷயங்களை அவர் சேலஞ்சை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பார், அந்த சேலஞ்சை வந்து ஃபேஸ் பண்ணுவார், அந்த அந்த பிஸ்னஸாக இருந்தால் ஒர்க்கில் என்னென்ன விஷயங்கள்லாம் அவர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காரு, எந்தெந்த விஷயங்களை வந்து அந்த ஒர்க்கில் எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கும், இது எல்லாமே முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகியிருந்தோம். அவருடைய பிடிச்ச விஷயங்கள் என்ன, அவர் அதிகமாக எதை பற்றி பேச விரும்புவார். சில நபர்களுக்கு வந்து சினிமா பேச பிடிக்கும், சில நபர்களுக்கு வந்து கிரிக்கெட் பிடிக்கும், சில நபர்களுக்கு பிஸ்னஸ் பிடிக்கும், பிஸ்னஸ் பேசுகிறது ரொம்ப பிடிக்கும், ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சில நபர்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும், சில சில நபர்களுக்கு சமைக்கிறது பிடிக்கும். பிடிக்கும்னா அந்த சமைக்கிறத வந்து விரும்புவாங்க, அதை பற்றி நிறையா பேசுவாங்க. சில நபர்களுக்கு வந்து அரசியல் பிடிக்கும். அப்போ இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு என்ன விஷயங்கள்ல விருப்பம் அதிகமாக இருக்குது, எதை பற்றி ஆரம்பித்தா, எதை பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா அவங்க அதிகமாக பேசுவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை வந்து முதல் கவனிக்கணும். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகி அவர் இந்த ஒர்க் பண்ணுறாரு, அப்போ இந்த ஒர்க்கில் என்னெல்லாம் சேலஞ்ச் இருக்கும், என்ன விஷயங்கள்லாம் அவர் பார்க்க வேண்டியது இருக்கும், எந்த விஷயங்களை அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா அது அவர் அந்த பிஸ்னஸில் என்ன விஷயங்கள்லாம் அவர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பார், அந்த சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அவர் எவ்வளவு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுவார், இது எல்லாமே முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிருந்தோம்னா அது பேசுகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் க்ளோசிங் ஆகிறது அப்படின்னா எல்லாருமே நிறையா நினச்சிக்கிறாங்க, நம்ம நிறையா பேசணும், நிறையா விஷயங்கள் சொல்லணும், கம்பெனி அப்புறம் அவங்களுடைய பிளானு, ப்ராடக்ட்டு, இதெல்லாம் நிறையா பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அவங்களோட கனெக்ட் ஆகணும். நல்லா நம்ம கவனிக்கும் போது தெரியும், அவங்களோட நம்மளை பிடிச்சி போச்சுன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த பிஸ்னஸ் வந்து க்ளோசிங் ஆகிடும். இப்போ அவங்கள பிடிக்கிறதுக்கு, நம்மளை பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன விஷயங்களை அவங்க எடுத்திருக்கோம், என்ன விஷயங்களை அங்கே வந்து நம்ம எஃப் எஃபோர்ட் கொடுத்துருக்கோம், என்ன விஷயங்களை அவங்கள்ட்ட நம்ம வந்து கான்வர்சேஷன் பண்ணுறோம், என்ன விஷயங்கள் பேசுகிறோம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுக்கு தான் மெயினாக இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரு கான்வர்சேஷனுக்கு தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், என்ன விஷயங்களை அவங்ககிட்ட பேசுகிறோம், எதை பேசுகிறோம், நம்மளை பற்றி பேசுகிறதுக்கோ அல்ல நம்மளுடைய புகழ் பாடுறதுக்கோ அல்லது நம்மளுடைய பெருமையை பேசுகிறதுக்கோ, நம்ம கம்பெனியோடைய பெருமையை பேசுகிறதுக்கோ, ப்ராடக்டோடைய பெருமையை பேசுகிறதுக்கோ, அதுக்காக வந்து நம்ம அதை கேட்குறதுக்கு அவங்கெல்லாம் யாரும் தயாரில்லை. அவங்க உங்களை பற்றி பேசும்போது அதிகமாக கேட்பாங்க. இது ஹியூமன் நேச்சர், எல்லாருமே அப்படி தான். அப்போ அவங்கள பற்றி நம்ம அதிகமாக பேசுகிறதுக்கு, அவங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்றத அதிகமாக பேசுகிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்கணும் இல்லையா. அப்போ என்ன விஷயங்கள்லாம் அவங்க வந்து கவனிக்கலாம் அப்படின்றது இருக்குது. பஸ்ஸு போயிட்டுருக்கு.
இப்போ இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம கவனித்து முன்னாடியே அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி அங்கே போனதுக்கப்புறம் எந்தெந்த விஷயங்கள் அவங்க இருக்குது அங்கே அங்கிட்ட ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த விருப்பம் என்ன விருப்பம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கோ அதை பத் அதை வந்து பேச ஆரம்பிக்கலாம். அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அவங்கள நிறையா பேசும்போது தான் அவங்களுக்கு என்ன பெயின் பாயிண்ட் இருக்குது, என்ன விஷயங்கள் அவங்களுக்கு வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்க, ஏதாவது ஒரு ஃபோக்கஸ் இருக்கும் இல்லையா? அவங்களுடைய நீடு அல்லது அவங்களுடைய கோல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? எதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றதுக்குள்ளே இருக்கும். அப்போ அவங்களுடைய பெயின் பாயிண்ட்டும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் அவங்களுடைய எதுக்காக அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுடைய கோல் என்ன அப்படின்ற, அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மெயினான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் க்ளோஸ் ஆகணும், ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஒன்று. அடுத்து வந்து அவங்க அங்கே போனதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது, நம்ம காது கொடுத்து காது கொடுத்து கேட்கணும். என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்க, என்ன விஷயங்களை அவங்க சொல்ல வர்றாங்க அப்படின்றத காது கொடுத்து கேட்கணும். முழு கவனம் இங்கே இருக்கணும். அந்த நேரத்தில் ஃபோன் எடுத்து நம்ம ஃபோன் எடுத்து பார்க்குறது அல்லது வேறு மாதிரி அந்த பக்கம் முகத்தை திருப்புறது, அதெல்லாமே நம்ம அதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து அவர் பேசுகிறதுல விருப்பம் இல்லை, அல்லது நான் நீங்கள் நீங்கள் பேசுங்க எனக்கு ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிரும் இல்லையா? ஸோ அவருக்கு நம்மளை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம அவர் பேசுகிறத முழுசாக கேட்கணும், கவனமாக கேட்கணும். அவர் எது வேணாலும் பேசலாம். அவர் சினிமா பேசலாம், சினிமா நமக்கு பிடிக்காம இருக்கலாம், அரசியல் பிடிக்காமல் இருக்கலாம், கிரிக்கெட் பிடிக்காமல் இருக்கலாம். எது நமக்கு பிடிக்கலைன்னா கூட அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்கணும். அங்கே அங்கே வந்து அவர் பேசுகிறதுல ஏதாவது ஒரு கொஸ்டின் இருந்தால் அந்த கொஸ்டின் கேட்கணும். அப்புறம் அந்த அந்த கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும்போது அல்லது அந்த இடத்துல அவர் என் எப்போ வந்து ஸ்டாப் பண்ணுறாரோ, எப்போ அவர் கேட்குறாரோ, நீங்கள் சொல்லுங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு, அங்கே தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து அவருக்கு ஏதோ ஒரு நீடு இருந்திருக்கும் இல்லையா? நம்ம கவனிச்சிருந்தா தெரியும், அவருடைய பேச்சில் தெரிஞ்சிருக்கும். நான் எதுக்காக ஒர்க் பண்ணுறப்ப நான் வந்து லைஃப்பில் இந்த விஷயங்கள்லாம் என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது நான் வந்து என்னோடய சொந்தக்காரங்க முன்னாடிலாம் இப்படி நான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அங்கேருந்து இந்த விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க, என்ன ட்ரை பண்ணியிருக்கீங்க, இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், ஓகே, இந்த பிஸ்னஸில் அதை அடையிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? நிச்சயமாக அடைய முடியும், அவர் அடைய முடியும்னு தான் சொல்ல போகிறேன். அப்படி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்ம அதுக்கும் பேசலாம். அப்போ எத்தனை வருஷம் ஆகும்? அப்போ அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு சில வருடத்துலேயே நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்டு அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்முடைய பிளானோ பிஸ்னஸோ கம்பெனியோ அதை சொல்லும்போது அது க்ளோசிங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிறது வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். அடுத்து அவங்கள வந்து நம்ம இந்த அளவுக்கு அது என்னென்னா மற்ற நிறுவனத்துக்கும் நம்ம நிறுவனத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட், உங்களுடைய நிறுவனத்துக்கும் உங்களுடைய கம்பெனிக்கும் இந்த கம்பெனிக்கும் என்ன டிஃப்ரெண்ட், மற்ற மற்ற கம்பெனிக்கும் உங்களுடைய கம்பெனிக்கும் என்ன டிஃப்ரெண்ட், ஓகே டிஃப்ரெண்ட் நம்ம காட்டிட்டோம், அதுக்குண்டான பெனிஃபிட் காட்டியாச்சு அப்படின்னு வச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டியது என்ன விஷயங்கள் நம்ம வந்து க்ளோஸ், இந்த இடத்துல வந்து க்ளோசிங் பண்ணுற ஒரு விஷயம். இப்போ நான் வந்து ஏன் கூட அது என்னென்னா உங்களுடைய டீமில் ஜாயின் பண்ணால் என்ன பெனிஃபிட்? எத்தனையோ பேர் இருக்கலாம் இல்லையா? எத்தனையோ பேர் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களும் இருக்கலாம். அப்போ உங்கள் கூட ஜாயின் பண்ணால் என்ன பெனிஃபிட் அப்படின்றதையும் சொல்லணும். இப்போ நான் சொன்னதில் ஏதாவது உங்களுக்கு தேவையானதை நான் விட்டுட்டேன்னா, இது லாஸ்ட்டு கேட்க வேண்டியது, ஏதாவது தேவையானதை விட்டுட்டேன்னா அப்படின்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா இது நான் சொன்னதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு கேட்கலாம். நான் சொன்னதுக்கு எவ்வளோ நீங்கள் மார்க்ஸ் மார்க் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? உங்களுக்கு தேவையானதை நான் ஏதாவது வந்து மிஸ் பண்ணிட்டேன்னா, எது இது இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்கலாம். இது நான் சொன்னது வந்து வேல்யூவான விஷயம், இது எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ நம்ம வந்து எப்படி போகிறோம், எப்படி வந்து பிஸ்னஸை வந்து field work போகும்போது எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகி போகிறோன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். எனக்கு அப்படி தோணுது.